வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது செலவை குறைத்து தரமான முறையில் பேஸ்மட்டம் போடுவது எப்படி என்பதை பார்க்கலாம். மூன்று விதமான அஸ்திவாரம் இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா பில்லர் போட்டு ஃபவுண்டேஷன் போடுறது. இப்போ பார்க்குறது வந்து கருங்கல் உடகல் போட்டு பேஸ்மட்டம் போடுவது. அதுக்கடுத்தாப்புல இன்னொரு ஆப்ஷன் வந்து ஃபைல் ஃபவுண்டேஷன், ஆக்கர் குழி போட்டு அதில் வந்து காங்கிரீட் போட்டு பேஸ்மட்டம் போடுவது. இந்த மூன்று விதமான அஸ்திவாரத்தை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கருங்கல் அஸ்திவாரம். நம்ம 1.5 அடி அகலத்தில் குழி எடுத்து நிரப்பி இதே போல் நம்ம பேஸ்மட்டம் கட்டுற மாதிரி இருக்கும். 1.5 அடி அகலத்தில் நம்ம கருங்கல் கட்டு கட்டணும். கீழே எவ்வளோ ஆழம் போகுதோ அந்த அளவுக்கு நம்ம பேஸ்மட்டத்தை மெத்தி இதே போல் நம்ம கல் கட்டு வந்து மேலே எழுப்பணும். இதே போல் கருங்கல் கட்டு நம்ம கட்டி கீழே 1.5 அடி மேலேயும் 1.5 அடி கட்டி இந்த மாதிரி வந்து நம்ம பேஸ்மட்டம் போடுற மாதிரி இருக்கும். இது வந்து கருங்கல் அஸ்திவாரம், லோடு பீரிங் ஸ்ட்ரக்சர்னு சொல்லி இதுக்கு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் வந்து லோடு பீரிங் ஸ்ட்ரக்சர், உடகல் அஸ்திவாரம். இதுக்கு வந்து செலவுகள் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வரும். ஆழம் அதிகமாக போச்சுன்னா செலவு அதிகமாகும். ஆழம் குறைஞ்சி மேலே ஹைட்டு குறைஞ்சிச்சின்னா இந்த கருங்கல் அஸ்திவாரத்துக்கு செலவு குறையும். அடுத்து பார்க்க போகிற அஸ்திவாரம் வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர், அதாவது பில்லர் போட்டு காலம் போட்டு கட்டுவது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவு அதிகம்தான். கீழே நம்ம எவ்வளோ ஆழம் போதோ அந்த அளவுக்கு நம்ம ஆழமாக எடுக்கணும், குழி எடுக்கணும். ஆழமாக குழி தோண்டி இப்போ நம்ம கருங்கல் அஸ்திவாரத்துக்கு 1.5 அடி அகலத்தில் தோண்டுவோம். இது வந்து பில்லர் குழி வந்து 4க்கு 4 3க்கு 3 அந்த சைஸில் நம்ம தோண்டிக்கலாம். தோண்டிட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா மேட்டு, கீழே வந்து ஒரு மேட்டு போட்டு அடுத்து புட்டிங் நிறுத்தி அதுக்கு பிறகு காலம் ரைஸ் பண்ணி அதுக்கு பிறகு தான் வந்து இப்போ பார்த்திங்கன்னா கம்பி நிப்பாட்டியிருக்கணும். இது வந்து பில்லர் போட்டு கட்டுறது வந்து இந்த மெத்தடெல்லாம் போகும். கீழே புட்டிங் போட்டு மேலே அடுத்து பாக்ஸ் காங்கிரீட்டு போட்டு அடுத்து அந்த குழியை மூடி நான் ஒவ்வொரு அஸ்திவாரத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் சொல்கிறது ரெண்டாவது, மொதல் கருங்கல் அஸ்திவாரத்தை பார்த்தோம். இப்போ பில்லர் போட்டு பேஸ்மெண்ட்டம் போடுறதை பார்க்குறோம். இப்போ தரைக்கு மேலே வந்துருச்சு. தரைக்கு மேலே வந்து நம்ம பிளேயாஸ் பிரிக்ஸோ அல்லது ரெட் பிரிக்ஸோ யூஸ் பண்ணி நம்ம ஃபவுண்டேஷன் மேலே நமக்கு எவ்வளோ ஹைட்டு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம ஃபவுண்டேஷனை நிரப்பிக்கலாம். மேலே வந்து பெல்ட்டு போட்டு அதை நம்ம நிறைவு செஞ்சிடலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து இரண்டாவது மெத்தடு. மொதல் கருங்கல் அஸ்திவாரத்தை பார்த்தோம். இப்போ பார்க்குறது வந்து பில்லர் போட்டு கட்டும்போது பில்லர் போட்டு ஃபவுண்டேஷன் போடும்போது இந்த மெத்தடில் தான் நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். மேலே பேஸ்மெண்ட் பெல்ட்டு போட்டு நமக்கு தேவையானதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து மெயினாக வந்து இதுதான். இதுதான் வந்து நான் செலவை குறைக்கும்னு சொன்னேன். இதுக்கு பேர் வந்து ஃபைல் ஃபவுண்டேஷன் ஆக்கர். நமக்கு எந்த இடத்துல குழி தேவையோ அந்த இடத்துல மட்டும் 1க்கு 1, அது முக்காலுக்கு முக்கால் குழியை தோண்டி உள்ளேயே கம்பி இறக்கி காங்கிரீட் போட்டு கொடுத்துருவாங்க. இதுக்கு வந்து நமக்கு மேட்டோ புட்டிங் போடுறதோ காலம் பாக்ஸ் போடுறதோ தேவையில்ல. அவங்களாவே இந்த ஒர்க் பண்ணுறவங்களே வந்து நமக்கு தோண்டி காங்கிரீட்டு போட்டு கொடுத்துருவாங்க தரமட்டத்துக்கு. அதுக்கு பிறகு நம்ம வந்து சென்ட்ரிங் ஒர்க் பண்ணுறவங்கள வச்சு நமக்கு தேவையான அளவுக்கு பிளென்த் பீம் பெல்ட் ரெடி பண்ணி அதுக்கு மேலே நமக்கு எவ்வளோ ஹைட்டு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம பிளேயாஸ் பிரிக்ஸோ அல்லது ரெட் பிரிக்ஸோ அல்லது சாலிட் பிளாக்கோ யூஸ் பண்ணி நம்ம வந்து பேஸ்மெண்ட் லெவலு நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து எது செலவை குறைக்கும் அப்படின்னு சொல்லப்போனால் நமக்கு செலவை குறைக்கிறது ஃபைல் ஃபவுண்டேஷன் தான். நமக்கு வந்து ஆழமாக இருந்தாலுமே ஒரு 10 அடி ஆழம் தோண்டினாலுமே நமக்கு வந்து அந்த குழிக்குள்ளே மட்டும்தான் நம்ம காங்கிரீட் போட போகிறோம். சரியா? நம்ம மேட்டு கட்டியோ ஃபுட்டிங் போட்டோ காலம் பாக்ஸ் போட வேண்டிய அவசியம் இல்லை. கருங்கல் அஸ்திவாரம் போல் நிரப்ப வேண்டிய அவசியமும் இல்லை. ஓகே. அதனால் இப்போ நம்ம பார்த்ததில் வந்து ஃபைல் ஃபவுண்டேஷன் தான் செலவுகள் குறையும், தரமாகவும் இருக்கும். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. மீண்டும் இதே போல் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. Thanks for வாட்சிங்.